விடியல் பயணம் சமத்துவமும் சமூக நீதியுமே சமூகத்தை உயர்த்தும் என்ற ஒற்றை நோக்கோடு பயணிக்கத் தொடங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசின் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த திட்டம் என்றால் அது கட்டணமில்லா விடியல் பயண பேருந்து சேவை திட்டம்.
எங்கேருந்து வரீங்கண்ணா?
சைதாப்பேட்டை.
போயிட்டு வந்து போறீங்களா?
ஆமாம், காலைல வந்துட்டு நைட்டு மறுபடியும் ரிட்டர்ன்.
எவ்வளோ மிச்சம் ஆகுது உங்களுக்கு இதில்?
நிறையா சேவிங்ஸ் ஆகுது.
எழுபத்தைந்து ஆண்டுகால சமூக நீதி அரசியல் வரலாறு கண்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பாலின சமத்துவ கருத்தியலுக்கு இத்திட்டம் மற்றுமொரு மைல்கல்.
muthuvel karunanithi stalin என்னும் நான்.
என பதவி பிரமாணம் ஏற்று பொறுப்பில் அமர்ந்ததுமே முதலமைச்சராக மு க ஸ்டாலின் இட்ட முதல் கையொப்பமே பெண்கள் பொருளாதாரத்தில் தன்னிறைவை பெறுவதற்கான விடியல் பயண திட்டத்திற்குத்தான். இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றில் அமல்படுத்தப்பட்ட இத்திட்டத்தால் அரசின் சாதாரண நகர பேருந்துகளில் அனைத்து பெண்களும் கட்டணமில்லாமல் இதுகாரும் பயணித்து வருகிறார்கள். மலைப்பகுதிகளில் இயக்கப்படும் சாதாரண கட்டண பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவர்களுக்கு துணையாக வரும் பயணிக்கும் கட்டணமில்லா பயண வசதியை திராவிட மாடல் அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் முத்தான திட்டமான விடியல் பயணத்தால் மாதந்தோறும் பெண்களால் சராசரியாக எண்ணூற்று ஐம்பத்தி எட்டு ரூபாய் சேமிக்க முடிவதாக தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் ஆய்வறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. திராவிட மாடல் அரசின் இந்த புரட்சிகர திட்டத்தால் விளிம்பு நிலையில் உள்ள பெண்களே அதிகம் பயன்படுத்துவதால் விடியல் பயணத்திற்கான பயண விகிதம் இருபத்தி மூன்று சதவிகிதம் கூடுதலாகவே உயர்ந்திருக்கிறது. இதனால் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிலவரப்படி அறுநூற்று எழுபத்து மூன்று கோடிக்கும் மேலான பயணங்கள் விடியல் திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த மாபெரும் எழுச்சி திட்டத்தால் நாற்பது சதவிகிதம் பெண்கள் தங்களின் பயண செலவுக்காக குடும்பத்தை சார்ந்திருக்கும் நிலை குறைந்திருக்கிறது. மேலும் பெண்களின் கற்றல் திறன் அதிகரிக்கவும் வேலை வாய்ப்புகளை அணுகவும் விடியல் பயண திட்டமே அவர்களுக்கு பெருமளவில் கை கொடுத்து வருகிறது. பெண்களின் கண்ணியத்தையும் பொருளாதார தன்னிறைவையும் நிவர்த்தி செய்யும் சமூக பொருளாதார புரட்சியை ஒற்றை கையெழுத்தில் ஏற்படுத்தியிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.